வணக்கம். நான் பாடலாசிரியர் க. கந்தசாமி. நம்ம விவசாயிகள் விவசாயத்துக்கு ஆதரவாக நாம் விவசாயம் வளர்ச்சி அடையணும், விவசாயிகள் நிறைய உருவாகணும், நிலை நிற்கணும், விவசாயத்தையும் ஒரு வாழ்வியல் தொழிலாக வாழ்க்கையில் ஒரு பகுதியாக அன்றாட வாழ்வாக எடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த, நம்ம ஒரு உள்ளுணர்வு உந்து சக்தியை ஏற்படுத்துவதற்கு, உத்வேகத்தை உருவாக்க, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காண்டி நம்ம விவசாய சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வுகளை, கருத்துக்களை, தகவல்களை, விவசாயத்தோட தன்மைகளை, விவசாயத்தோட அவ்வப்போதைய வளர்ச்சி நிலைகளை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு விவசாயம் செஞ்சால் அதில் எவ்வளவு லாபம் வருது, எவ்வளவு இழப்பு வருது, எப்படியெல்லாம் இழப்பு வருது அப்படிங்கிறத நான் இப்போ தகவல் சொல்கிறேன். இந்த பாருங்கள், கடலை செடி. கடலை செடியில் உள்ள இலைகள் எல்லாத்தையுமே முயல், மயில் அவங்களாம் வந்து சாப்பிட்ருக்காங்க. விலங்கினங்கள் வந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டியவை. நம்ம பறவை நல்லா தேசிய பறவைலாம் நல்லா இருக்குது. இங்கே நாய்கள்லாம் நிறைய வரும்னு சொன்னேன், குரங்கு வரும்னு சொல்லியிருந்தேன், முயல் நிறைய வரும். முயல் நிறைய இந்த பக்கத்தில் நிறைய இருக்குது. இப்போது நல்லா விளைஞ்சது பாருங்கள். இந்த கடலையெல்லாம் நாயெல்லாம் தள்ளி விட்டுருக்குது. இந்த வேர்க்கடலை வந்து நம்ம நாய்கள் தோண்டினதுனால பயிர் வெளில இருக்குது. இங்கே நல்ல மழை, ஆண்டவன் புண்ணியத்தில் கடவுள் இறைவனோட அருளில் நல்ல மழை. இந்த வருஷம் நல்ல மழை. உளுந்து நல்லா விளைஞ்சிருக்குதுங்க. என்னங்க உளுந்தெல்லாம் காய் காய்ச்சிருக்குது, நல்லா காய்ச்சிருக்குது. உளுந்தெல்லாம் காய் காய்ச்சிருக்குது. நம்ம ஊடு பயிர்கள்லாம் நிறையா போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். தட்டைப்பயிறு இலையெல்லாம் வந்து நல்லா மயில் நிறையா சாப்பிட்ருக்காங்க. மயில், முயல் முயல் நிறையா சாப்பிட்ருக்காங்க. இலை காய்கள் இந்த பிஞ்செல்லாம் காயெல்லாம் விட்டுருக்குது, நல்லா சாப்பிட்ருக்காங்க. அது போக இந்த மாதிரி கடலை செடி இலையெல்லாம் சாப்பிட்ருக்காங்க மழைக்கு. மழை நேரத்தில் வந்து கிடைக்கல இல்லை, அதனால் கடலைக்குடி இலையெல்லாம் தான். நம்ம பாருங்க அவரை செடி அவரை போட்டிருக்கோம். இன்னும் அவரை வந்து பூக்களை. ஆனால் தட்டைப்பயிர் நல்லா காய்ச்சிருக்குது, பாசி பயிர் நல்லா காய்ச்சிருக்குது. நல்ல அந்த பாருங்கள் தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு நல்லா காய்ச்சிருக்குது. தட்டைப்பயிரெலாம் நல்லா விளைச்சல். பாசிப்பருப்பும் நல்லா விளைச்சல். இந்த பாருங்க பாசிப்பருப்பு தேர்ச்சி கூட ஆயிடுச்சு. இன்னும் அறுவடை பண்ணலாம். இன்னும் வெயில் இன்னும் முறையான வெயில் நேற்றையிலேருந்து தான் திறக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி தேதி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நேற்றையிலேருந்து தான் வெயில் லேசாக திறக்க ஆரம்பிச்சிருக்குது. நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னாக்க இன்னும் இந்த உளுந்து நிறையா பூவெல்லாம் பாருங்கள், நிறைய விட்டுருக்குது பாருங்களே. பூ உளுந்து நல்லா நிறைய பூவெல்லாம் விட்டுருக்குது. நிறைய காய்கள் உண்டாகும். நம்ம தேவையான அளவு ஊட்டச்சத்து டானிக்கு எல்லாமே அடித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், பூவெல்லாம் நிறைய காயெல்லாம் காய் இருக்காண்டி பூவெல்லாம் நிறைய விடுதுங்க. இன்னமும் நல்ல நல்ல பக்குவமாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம். நல்லா டானிக்கெலாம் நிறைய அடித்து வச்சுருக்குறோம். உரங்கள் தேவையான அளவு உரம்லாம் செலுத்தியிருக்கோம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் வயோதிகர்கள் நலமுடன் வாழவும், திருமண வயதை கடந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு கிட்டவும் மற்றும் அனைவருக்கும் நிம்மதியானமும்
அதனால் நமக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல இந்த வருஷம் விளைச்சல் ஓரளவு பரவாயில்லைங்க. இதை வந்து கவனத்தில் எல்லோருமே விவசாயிகள் எல்லாருமே எடுத்துக்கோங்க. விவசாயிகளுக்கு இழப்பு எப்படி ஏற்படுது அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான்.
பாசமும் நிறைந்த இல்லம் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் பணிந்து வேண்டுகிறோம்.
அந்த பாருங்கள், அந்த ஊடுபயிர் செடி பாதிக்கப்படுறது, அந்த விலங்கினங்களில் வரக்கூடிய பாதிப்புகள்லாம் நிறையா இருக்குது. இதில் இழப்பீடுகள் நம்ம முறையாக எவ்வளவு தான் செவ்வனே செஞ்சு இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்தாலும் இது நம்ம எவ்வளவு ம முறையாக செஞ்சு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி சூழலில் வந்து நமக்கு கொஞ்சம் பாதிப்புகள் வரத்தாங்க செய்யுது. அதை நம்ம ஜீரணிச்சுக்கிறணும். ஏன்னா விவசாயி கணக்கு பார்த்தோம்னா நம்ம விவசாயம் செவ்வனே செய்ய முடியாதுங்க. அதுக்காண்டி நம்ம விவசாயத்தை விட்டு விலகிடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நம்ம ஊடு பயிர்களை பயிரிடும்போது ஒன்று இல்லாட்டி ஒன்று வருமானம். இப்போ நமக்கு வந்து பாருங்கள், இதில் இப்போ தட்டைப்பயிறு இதில் வருமானம்ங்க. தட்டைப்பயிறு நமக்கு இதில் நல்ல வருமானம் தான் இருக்குங்க. தட்டைப்பயிறு காய்ச்சிருக்குங்க. தட்டைப்பயிறு சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம், உணவுக்கு சாம்பாருக்கு பயன்படுத்துகிறோம். தட்டைப்பயிறு சாம்பார், கூட்டு பொரியல் நல்லா இருக்கும், அதுக்கு பயன்படுத்துகிறோம். அது போக நம்ம அதை செடிகள், அந்த தட்டை பைத்தன் செடிகளை வந்து நம்ம மாட்டுக்கு தீவனமாக நம்ம கொடுத்துடலாம். மாடுகளுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து பயன்தாங்க. ஆகையோட விவசாயிகள் வந்து தன்னம்பிக்கையோடு நம்ம அதை விவசாயத்தை செய்யணும். எவ்வளவு மழை கடுமையாக அடி பெய்தாலும், எவ்வளவு வெயில் கடுமையாக அடித்தாலும் மனசை தளர விடக்கூடாது. நாம் அதை உத்வேகத்தோடு அதை வந்து எல்லாத்தையும் சகித்து ஜீரணித்து விவசாயத்தை மேற்கொள்ளணுங்க. நம்ம விவசாயம், நம்ம விவசாயிங்கிறவங்களுக்கு தொய்வு மட்டும் மனசில் கவலை வந்துருச்சு அப்படின்னா விவசாயம் பின்னடைவு ஏற்பட்டு போயிடும். விவசாயி வந்து எந்த சூழ்நிலையும் மனசில் தொய்வு ஏற்படுத்திக்க கூடாது. விவசாயிக்கு பின்னடைவு வரக்கூடாது. அப்படி விவசாயிக்கு பின்னடைவு வந்துச்சு அப்படின்னா விவசாயம் பழுதாகிவிடும். நாம் உணவிற்காக வேறொரு உலகத்தை தேடி செல்ல வேண்டியிருக்கும்.
ஏன்னா நம்ம இருக்கிற பூமியில் நல்லா நம்ம நிறைய விவசாயம் செஞ்சோம்னா தான் நிறைய உணவு நம்ம நல்ல பொருள்களை நல்ல உற்பத்தி செய்து நல்ல பொருட்களை உருவாக்கி உணவுக்கான பொருட்களை உருவாக்கி நாம் மதிப்பு கூட்டிய பொருளாகவோ ஆகார பொருளாகவோ சாப்பிட முடியும். வேறு எந்த வகையிலும் நாம் உணவை தேடி செல்ல முடியாது. அதில் இருக்கிற பூமியை நம்ம பசுமையாக்கி நல்ல விதமாக இருக்கிற பூமியை சூழலை பேணி பாதுகாத்து இருக்கிற பூமியில் பக்குவத்தோட கால சூழ்நிலை, பருவ சூழ்நிலை, பருவநிலை மாற்ற சூழ்நிலைகளை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நாம் விவசாயத்தை மேம்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. படித்தவர்கள் நிறைய முன் வரணுங்க. படித்தவர்கள் நல்லா விவசாயம் செய்யணுங்க. அரசாங்கம்லாம் இப்போ நிறைய விவசாயிகளுக்கு சலுகை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நாம் கையில் எடுத்துக்கொண்டு படித்தவர்கள் விவசாயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதர தொழில்கள் நிறைய செய்தாலும் இதை நம்ம அன்றாட வாழ்க்கை முறையாக வாழ்வியல் முறையாக நம்ம எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். அன்புடன் வணக்கத்துடன் பாடலாசிரியர் கா. கந்தசாமி. நன்றி.